அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எக்கச்சக்கமான படிப்பினைகள் இருக்கிறது. ஒரு மனிதனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஏழைகளிடம், அனாதைகளிடம், தாய் தந்தையிடம், மனைவியிடம், உறவினர்களிடம், நண்பர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஏராளமான உதாரணங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே கொட்டி கிடக்கிறது. இதையெல்லாம் பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயங்களை பின்பற்றும்படி நமக்கு சொல்லிக் காட்டியுள்ளார்கள். இதனால் நமக்கு என்ன நன்மை ஏற்படும் என்பதையும் கூறியுள்ளார்கள். அது என்ன அந்த மூன்று விஷயம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். Muslim ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை, மன்னிப்பதால் ஓர் அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். அல்லாஹ்வுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சோ இப்ப நம்ம பார்த்த இந்த ஹதீஸிலிருந்து முதலாவதாக தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. நாம் தர்மம் செய்வதால் நம்முடைய செல்வம் குறைந்துவிடும் என்று நினைத்தால் ஆம், நிச்சயமாக அது குறைந்துவிடும். இல்ல, மாறாக தர்மம் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய செல்வத்தை அதிகப்படுத்துவான் என்று நினைத்து கொண்டு நாம் தர்மம் செய்தால் நிச்சயமாக தர்மம் நமக்கு அதிகம் அதிகம் செல்வத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களை, அல்லாவிற்காக தர்மம் செய்யக்கூடிய செல்வந்தர்களை நீங்கள் நெருங்கி அவர்களிடம் விசாரித்தால், நான் அதிகம் அதிகம் தர்மம் செய்கிறேன், எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் அதிகம் செல்வத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்று தான் சொல்வார்கள். ஏனென்றால் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அதைத்தான் கூறுகிறது. நீங்கள் தர்மம் செய்தால் உங்களுடைய செல்வத்தை அதிகப்படுத்துவேன், மாறாக குறைக்க மாட்டேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். சோ நிச்சயமாக தர்மம் ஒருபோதும் நம்மளுடைய செல்வத்தை குறைக்காது, அது நம்மளுடைய செல்வத்தை தூய்மைப்படுத்தி இன்னும் அதிகப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை உயர்த்துகிறான் என்று நம்மில் பலருக்கு இல்லாத ஒரு குணம்தான் இந்த மன்னிப்பு என்கிறது. எந்த ஒரு செயலை ஒரு மனிதர் செய்தாலும் நான் அல்லாவிற்காக மன்னிக்கிறேன், இந்த செயலை நீங்கள் எனக்கு செய்ததால் என்று மன்னித்தால் அல்லாஹ் மன்னித்தவருடைய அந்த கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக, அல்லாவிற்காக ஒருவர் பணிவு காட்டினால் அல்லாஹ் அவரை உயர்த்தாமல் இருப்பதில்லை. ஒரு சில இடங்களில் நாம் அல்லாவிற்காக பணிவோடு இருக்க வேண்டும். உதாரணமாக, பள்ளிவாசலில் நாம் நுழைந்தால் பணிவு காட்ட வேண்டும். ஒரு சபையில் நாம் உட்கார்ந்து இருந்தால் நாம் பணிவு காட்ட வேண்டும். இதையெல்லாம் நாம் அல்லாவிற்காக என்று செய்தால் அந்த இடத்தில் அல்லாஹ் நம்மை உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக இந்த முத்தான மூன்று விஷயங்களை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக அவர்களிடத்திலே கண்ணியம் இருக்கும். சமூகத்தில் கண்ணியமான மனிதர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே துவா செய்து கொள்கின்றேன். மேலும் இது போன்று அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் கூறிய விஷயங்களை தெரிந்து கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு வாழ்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல காட்டும். அதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய விஷயங்களையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறிய விஷயங்களையும் நீங்க தெரிந்து கொண்டு அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.